வெளிநாட்டுக்கு போய் ஏதாவது உழைச்சி சம்பாதிச்சு கஷ்டப்படுற தாய் தகப்பனுக்கு அனுப்பலாம், வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழலான்னு போற இவர்களுக்கெல்லாம் ஏற்படுகிற துன்பமும் துயரமும் சொல்ல முடியாது. பல இடங்களில் இந்த ஏஜென்ட்டுகளால் ஏமாற்றப்பட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்துட்டு போன உடனே பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு மிருகங்களை விட கேவலமா நடத்துறான், அடிக்கிறான், உதைக்கிறான். ஒரு நாளைக்கு ஒரு ரொட்டி ஒரு தேநீர் தான். திரும்ப போகணும்னா பாஸ்போர்ட்டை கொடுக்க மாட்டான். அல்லது இவங்க என்ன செய்யறாங்க, அதனால அந்த இடத்துல இருக்க முடியாம வேற இடத்துல போய் வேலை செய்யறாங்க. போலீஸ் பிடிச்சிட்டு போய் சிறையில் அடைச்சிருது. ஆனால் இதே நிலைமை வேறொரு தேசத்துக்காரங்க ஏற்பட்டா அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள அந்த தூதராலயத்து அதிகாரிகள் அங்க வந்து நிக்கிறாங்க. வெளிநாடுகளுக்கு நீண்ட காலத்துக்கு முன்பு சென்ற தமிழர்கள் தென்னாப்பிரிக்காவில் தமிழே பேசுறது இல்லை, பிள்ளைகளுக்கு தமிழ் எழுத்தும் தெரியாது, பேச்சும் தெரியாது. பல நாடுகள்ல அறுபத்தைந்து நாடுகளிலே தமிழர்கள் வாழ்கின்றார்கள். அதனால தனிநாயக அடிகளார் தமிழாராய்ச்சி மையத்தை அமைத்து உலகத்தமிழ் மாநாட்டுக்கு முன்முயற்சி எடுத்த தனிநாயக அடிகளாருடைய நூற்றாண்டு விழா வருவதால் அவருடைய பெயரிலேயே உலகங்களில் அங்காங்கு உள்ள பல்கலைக்கழகங்களில் தமிழ் துறைகள், தமிழ் இருக்கைகள் ஏற்பாடு செய்வோம். அடுத்து இந்த வெளிநாட்டு தமிழர்களுக்கு பாதுகாப்பு, என்ன பிரச்சனை பாதுகாப்பு கொடுக்கவும், அவர்கள் தமிழ் மொழியை மறக்காமல் இருக்க பள்ளிகளில் தமிழை ஊக்குவிக்கவும், சிறப்பு பள்ளிகள் நடத்தவும், வெளிநாட்டு தமிழர்கள் யாருக்கு ஒரு துன்பம் என்றாலும் உடனடி நடவடிக்கை எடுக்கவும் வெளிநாட்டு தமிழர் நல அமைச்சகம் ஏற்படுத்தப்படும்.